இவ்வளோ வியாக்கியானமாக பேசக்கூடிய சுப. வீரபாண்டியன் என்னைக்காவது ஒரு நாள் திராவிடம் என்பது பிராமணர்களுடைய சாதி பேருங்கிறத என்னைக்காவது பேசுறாரா?
திராவிடர்களின் சாதி பெயர்.
பிராமணருடைய சாதி பேர். உங்களுக்கு சந்தேகமா? பிரா திராவிட மேட்ரிமோனி டாட் காம்னா அங்க நம்ம என்ன திமுக காரங்களை பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அங்க வந்து அங்க வந்து கல்யாணம் வேணும், என் பொண்ணுக்கு வரன் வேணும், திமுக காரங்களை வரன் தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் வரன் தேடுறான்னு போய் பாருங்க. திராவிட மாப்பிள்ளை வேணும்னா யாரு திராவிட மாப்பிள்ளை? ஒரு பிராமணர் தான் திராவிட மாப்பிள்ளை. உங்களுக்கு முன்னாடியே திராவிட இயக்கம் தொடங்குவதற்கு முன்னாடியே திராவிட மகாசபா என்ற சபாயை தொடங்கியவர்கள் பிராமணர்கள். அது சபை இருக்கு, உங்களுக்கு முன்னாடியே அவன் தொடங்கிட்டான். அப்ப ஒரு ஆரிய அடையாளத்தை, அதுவும் திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, ஒரு தமிழ் இனம், அதாவது ஆரியத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். சமஸ்கிருத அடையாளத்தை எப்படி தங்களோட அடையாளமா மாத்திக்க முடியும்? ராகுல் டிராவிட் இருக்காரு பாரு அப்படின்னு போயிருவான்.
ராகுல் திராவிட்.
ஆமா, ராகுல் டிராவிட் அவர் என்ன ஒரு பிராமணர், அவருக்கு தானே அந்த பேர் இருக்குது. திராவிடம் என்பது ஆரியம் தான், அதுல வேற மாற்றுகளை. அது வந்து தமிழர்களை கட்டுப்பா ஆரியத்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயம் தான் இது.
ஓகே.